வணக்கம் நண்பர்களே, இன்னையோட விளையாட்டு ஒரு சொல் இரு பொருள். நான் ரெண்டு க்ளூ கொடுத்திருப்பேன், ரெண்டும் ஒரே சொல்லத்தான் குறிக்கும். அது என்னன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? வாங்க விளையாட்டை ஆரம்பிக்கலாம். இது ஒரு எண், நதியின் மறுபெயர். இந்த ரெண்டு பொருளும் என்ன சொல்ல குறிக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? விடை ஆறு. பறவைகளுள் ஒன்று, சோற்றின் மறுபெயர். என்ன விடைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அடுத்தது, சங்கீதத்தை குறிக்கும் சம்மதத்தை கூறுவது. இதோட விடை என்ன தெரியுமா? இசை. நிலவின் மறுபெயர், அறிவை குறிப்பது. விடை மதி. புன்சிரிப்பை குறிப்பது, அணிகலனின் மறுபெயர். விடை நகை. ஒரு வகை மரம், புளியின் மறுபெயர். என்ன விடை கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆன்சர் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாம்பின் மறுபெயர், படைகள் எழுப்பும் ஒலி. விடை அரவம். கிழமைகளுள் ஒன்று, சூரியனின் மறுபெயர். விடை ஞாயிறு. உண்மையை குறிப்பது, உடம்பை குறிப்பது. விடை மெய். வெட்கப்படுதலை குறிப்பது, கயிற்றின் மறுபெயர். விடை நான். சுலபமா இருந்ததா? சரி, நீங்க எவ்வளவுக்கு விடை கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.